Jaya TV நேயர்களுக்கு அடியேன் லலிதாவின் பணிவான நமஸ்காரங்கள். வரம் தரும் ஸ்லோகங்கள் என்ற இந்த அற்புதமான பகுதியில் இன்றைய தினம் மாச பிரதோஷம், கார்த்திகை தீபம். இந்த கார்த்திகை தீபம் வந்து இந்த தடவை வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படின்னா, பொதுவாக தீபங்க, அதாவது இந்த கார்த்திகை தீபத்தை வந்து நம்ம கொண்டாடுற அந்த அந்த நாட்கள் அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அந்த மாதிரி ஒரு நம்மளோட பழக்க வழக்கங்கள் காரணமாக நம்ம வந்து அந்த மாதிரி கொண்டாடுறோம். ஆனால் இன்றைய தினம் வந்து எல்லாத்தையும் கடவுள் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா ஒரே நாளில் வச்சுட்டார். எப்படி அப்படின்னு கேட்டோம்னா, பரணி தீபம், சர்வாலய தீபம், அண்ணாமலை தீபம் எல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாட போகிறோம். அந்த வகையில் அடிமுடி காணா அரிய ஜோதி ஆதி அந்தமில்லா பழமநாதி அப்படின்னு சிவனை வந்து பாடல்கள் மூலமாக பாபநாசம் சிவன் ரொம்ப அழகாக பாடியிருப்பார். ஏற்கனவே வரம் தரும் ஸ்லோகங்கள் பகுதியில் சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரம் சொல்லியிருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து அதோட அடுத்த ஸ்லோகத்தை சொல்ல போகிறோம். இப்போ ஸ்லோகத்துக்கு போகலாம். சிவாய கௌரி வதனாப்ச விருந்த சூர்யாய தக்ஷாத் வரநாசகாய ஸ்ரீநீலகண்டாய விருஷத்வஜாய தஸ்மை சிகாராய நம சிவாய. இப்போ இந்த ஸ்லோகத்தோட பொருளும் பலனும். சிவாய கௌரி வதனாப்ச விருந்த அப்படின்னுட்டு ஆரம்பிச்சிருக்கு. வர தக்ஷத் நாசகாய அப்படின்னு, தக்ஷாத் வர நாசகாய ஸ்ரீநீலகண்டாய அப்படின்னு. ஸ்ரீநீலகண்டம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். இந்த முதல் வரியில இருக்கிற அந்த கௌரி வதனாப்ச விருந்த அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் ரொம்ப அழகான ஒரு பொருளை சொல்லப்பட்டிருக்கு. சிவாய கௌரி அப்படின்னு, கௌரினாலே மங்களம், மங்களகரமான பார்வதி தேவியோட இணைந்திருக்கும் ஈசனே அப்படின்னுட்டு, வதனாப்ச விருந்த அப்படின்னு. இந்த வதனம் எப்படி இருக்கு அப்படின்னா தாமரை முகம் போல இருக்கு அப்படின்னு சொல்றோம். அந்த தாமரை முகம் போல இருக்கு அப்படின்னு மட்டும் இல்லையா, தாமரை வந்து எப்படி சூரியனை பார்த்த உடனே மலர்றதோ இவரோட முகம் வந்து தாமரை மலர்களுக்கு சூரியன் போலவாம் அப்படின்னா அந்த ஓமையை வந்து எப்படி வந்து சேர்த்து அழகா சொல்லியிருக்காங்க பாருங்களேன். இவரோட முகத்தை பார்த்து தான் தாமரை மலர்களே வந்து மலர்தான், அந்த அவ்வளோ காந்தி அவரோட முகத்துக்கு.
இருக்காதா பின்ன? ஏன்னா இந்த சிவன் வந்து அக்னி ஜாதன், ஜோதி பிழம்பா தானே இருக்கார் திருவண்ணாமலையில. அடிமுடி, அதான் சொன்னோம், அடிமுடி காணா அரிய ஜோதி அப்படின்னுட்டு. பிரம்மாவும் விஷ்ணுவும் போய் அவரோட அடியும் முடியும் தேடி கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? இல்லவே இல்லையே. அது மட்டும் இல்லை, தன்னை மதிக்காத தக்ஷனோட அந்த யாகத்தை நாசம் பண்ணவர் அப்படின்னு, மரியாதைன்னா என்ன அப்படின்னு கத்து கொடுத்தவர் இல்லையா அப்படின்னு சொல்றோம். இந்த ஸ்லோகங்கள்லாம், இந்த ஸ்லோகத்தோட பொருள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள். ஸ்லோகத்தை வந்து ஸ்லோகம் சொன்னா பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத விட இந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கைக்கு வேண்டிய அத்தனை தத்துவங்களுமே இந்த மாதிரி ஸ்லோகங்களை சொல்லும்போது நம்ம வாழ்க்கையை எப்படி எடுத்துன்னு போகணும் அப்படிங்கிறது கூட இந்த ஸ்லோகம் மூலமா கத்துக்கிறோம். இப்ப அடுத்த வரியை பார்க்கலாம். ஸ்ரீநீலகண்டாய விஷத்வஜாய அப்படின்னுட்டு அடுத்த வரி. இந்த ஸ்ரீநீலகண்டன் அப்படிங்கிறச்சே நம்மளுக்கே தெரியும், ஆலகால விஷம் வந்து பார்க்கடல்லேருந்து வந்தோன்னே அந்த விஷம் அத்தனை பேரையும் போய் தரத்தின்னு போச்சு. அந்த விஷத்தை வந்து அது நீங்கள்லாம் அதுக்கு பயப்பட வேணாம்னு ரொம்ப சர்வசாதாரணமாக எடுத்து தன்னோட தொண்டையில வந்து அமர்த்தி பார்வதி தேவியால் பிடிச்சி இருத்தி வைக்கப்பட்டது அப்படின்னு. தஸ்மை ஷிகாராய நம சிவாயன்னு அதை முடிக்கப்பட்டிருக்கு. ஷிகார மந்திரம் அப்படின்னு ஷிகாரம் அப்படிங்கிற அந்த எழுத்துக்கு உரியவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த அதாவது ஐந்தெழுத்து இந்த பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்ற நம சிவாய அப்படின்னுட்டும் இந்த 5 எழுத்துக்களோட ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரத்தையும் சேர்த்து நம்ம ஓம் நம சிவாயன்னு சொல்லுவோம். நம சிவாய நம சிவாய நம சிவாய அப்படின்னு இப்படி சொல்றச்சே அத்தனை பாவங்களும் போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாயன்னு அப்படி முடிக்கப்பட்டிருக்கு. அதோட அப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சொல்லும்போது அதாவது நம சிவாயன்னு சொன்னா மகா பாபங்கள் போகும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இந்த ஸ்லோகத்தை சிவ சன்னதியில உட்காந்து சொன்னோம் அப்படின்னா மகாரோகங்கள் போகுமா. சிவ சன்னதியில சொன்னா மகாரோகங்கள் போகும். அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு அதாவது பொதுவாகவே சிவன் வந்து சிவனை துதிக்க வந்து நம்ம அதாவது ஒரு மகாலட்சுமி துதிச்சா செல்வம் வரும் அப்படின்னு நம்ம வந்து அப்படித்தானே பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி. ஆனால் சிவனை எப்படி சொல்லியிருக்குன்னா சிவன் தான் ஐஸ்வர்ய சிவன். போகத்துக்கு வந்து போகம் மோட்சம் அப்படிங்கிற மாதிரி போகத்துக்கு வந்து சிவன் தானா. ஐஸ்வர்ய சிவனா இருந்து எல்லாவற்றும் நம்மளுக்கு வந்து அள்ள அள்ள குறையாத ஐஸ்வர்யத்தை வந்து சிவன் கொடுக்குறாராம். சிவசன்னதியில படிச்சா இன்னும் வந்து பெரிய பாக்கியம் கிட்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில இன்றைய தினம் கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபத்தை ஏற்றி வச்சு மனதார இந்த சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரம் சொல்லும்போது நம்மளோட குடும்பம் மட்டும் சுபிக்ஷம் அடையும் அப்படிங்கிறது இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரும் சுபிக்ஷம் அடையணும்னு நம்ம வந்து தினம் தினம் இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணணும். அந்த வகையில மீண்டும் ஒரு முறை இப்போ இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். சிவாய கௌரி வதனாப்ச விருந்த சூர்யாய தக்ஷாத் வரநாசகாய ஸ்ரீநீலகண்டாய விருஷத்வஜாய தஸ்மை சிகாராய நம சிவாய. காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதேஹே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மைஹி நாராயணாய இதி சமர்ப்பயாமி. சர்வம் லலிதார்ப்பணம்.